அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி நான்கு நிமிடங்கள் ஒன்பது வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஜூலை ஃபியூச்சர் வர்த்தமாயிட்டு இருக்காங்க. ஜூலை ஃபியூச்சர் நேற்று எங்கே முடிவுற்றார்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இப்போ நேற்றைய ஹை லோ ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு புள்ளிகள். அப்போ ஆவரேஜ் பாயிண்ட் அப்படின்னா நூற்றி ஐம்பது புள்ளிகள். அப்போ இருபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு சராசரியாக இருக்கும். அப்போ சராசரியில் தான் முடிவுற்றிருக்காங்க. அப்போ இந்த சராசரி விலையிலிருந்து இந்த ஹையை பிரேக் பண்ணுவதும் இந்த லோவை பிரேக் பண்ண, ஏன்னா ஒரு நாளோட ரேஞ்சே நம்மளுக்கு நூறு டு நூற்றி ஐம்பது புள்ளிகள் அப்படிங்கும்போது இந்த நூற்றி ஐம்பது புள்ளிகளோட மொமெண்டம் பண்ணி தான் நம்மளுக்கு ஹை ஆர் லோ பிரேக் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால அப்போ இதற்குண்டான தாக்கம் probability of chances yesterday high low break பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான். இருபத்தைந்து சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் வாய்ப்பு வந்து குறைவு. ஏன்னா இந்த ஹையை பிரேக் பண்ணும்போதோ இந்த லோவை பிரேக் பண்ணும்போதோ கண்டிப்பாக இந்த அளவுக்கு ட்ராவல் பண்ணி மார்க்கெட் போய் அதை ஹை பிரேக் பண்ணும்போது ஆப்ஷன்ஸ் ஸ்ட்ரைக் வந்துட்டு ஹை பிரேக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது கால் புட் நம்ம போடலாம். ஃபியூச்சர்ஸ் நம்மளுக்கு நியர்பை அங்கே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு புட்ஸ். அப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சில் இருக்கிறாங்க. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சுங்கும் போது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது கால் புட்டும் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் புட்டும் ஒரு ஆக்டிவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது கால் பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய் ஹையை பிரேக் பண்ணோன்னா அப்போ இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வராங்க. இவங்க இரநூத்தி முப்பது ரூபா. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபது அந்த ரேஞ்ச் நம்மளுக்கு வருவாங்க. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது கால் புட்டோட கண்ட்ரோல் பிளேஸ், அதாவது நேற்றைய எல்லையை பொறுத்து ஹையை வைத்து நம்ம பார்த்தோன்னா அப்போ இந்த அளவுக்கு மார்க்கெட் இம்பேக்ட் ஆகணும். இந்த இம்பேக்ட் ஆகும்போதும் கூட நம்மளுக்கு அந்த ஹையை பிரேக் பண்ணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்கும். அடுத்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் புட்டு. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் புட்டோட அடிப்படையில் பார்த்தா இரண்டு பேர்த்தோட ஹையுமே சேமாக இருக்குது. அப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு, இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி பத்து. அப்போ இந்த ஜோன் தான் இம்பேக்டட் ஜோனாக இருக்க போகிறது. அப்போது Yesterday high or low break பண்ணும்போது நம்மளுக்கு இது ஒரு முக்கிய தடுப்பாக இருக்க போகுது. அப்போ இதை கடந்தால்தான் சந்தையை வந்து ஒரு பயணத்தை துவங்க முடியும். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ இதனால வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு இந்த எல்லைக்குட்பட்டே வர்த்தகம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் நம்மளுக்கு வந்து ப்ரீமியம் டிகேக்குள்ளே தான் போகும். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது நம்மளுக்கு implied volatility நம்ம பார்க்கணும். implied volatility பொறுத்தவரை சற்று வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இம்பேலன்ஸ்டு, இது வந்துட்டு நம்மளுக்கு பத்தாக இருக்காங்க, இவங்க வந்து பதினஞ்சா இருக்காங்க. புட் சைடு வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து தாக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு implied volatility கொடுத்துருக்காங்க. அப்போ இதற்கு சாதகமான சந்தை அப்படின்னா ஓப்பனுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கணும். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை அமைந்து அதற்கு கீழே நிலை பெறக்கூடிய வாய்ப்புகள் அமைந்து அப்போ தான் நம்மளுக்கு எக்ஸ்பென்ஷன் கிடைக்கும். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்தில் நம்மளுக்கு வந்து இந்த இதில் தான் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். அப்போது புட் செல்லரை பொறுத்தவரை வந்துட்டு இன்னும் ப்ரீமியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இதை தென்படுது. அப்போ இதற்கு மாற்றாக அமையும் போது சந்தை பயணம் மேல் நோக்கி போகிறக்கும் வாய்ப்பு அமையலாம். அப்போ அதற்கு உகந்தது தான் என்ன பண்ணணும், ஓப்பனுக்கு மேலே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே, எஸ்டர்டே ஹைக்கு மேலே அமையணும். அப்போது இதில் ஒன்று அமையாத போதும் அது வால்டைலுக்குள்ளே தான் போகிறக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இதனை முதல் புரிந்து கொண்டு இதனை நம்ம அடிப்படையாக பார்த்து, அதாவது ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொன்று நடைபெறும். இன்று ஒன்று நடைபெற்றுனா அதே மாதிரி சிம்டம்ஸ் அடுத்த முறை நடைபெறும்னு நினைக்கக்கூடாது. அப்போ அதற்கு உகந்த சிம்டம்ஸ் எல்லாம் என்ன இருந்தது அப்படிங்கிறதை நம்ம வந்துட்டு உற்று பார்க்கணும். இது தொடர் ஆய்வு செஞ்சால் தான் இதை பற்றி புரிதல் ஏற்படும். அப்போது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் புட்டும் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது கால் புட்டும் ஒரு மார்க்கெட்டை வந்துட்டு நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல இந்த ஸ்ட்ரைக் இருக்கிறாங்க. ஆனால் நேற்றைய எல்லையை இவர்கள் கடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் நேற்று எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பைரி மாற்றிருக்கேன். இதை வந்து ஒரு ஸ்ட்ராங்கல் கொடுத்துருக்குறாங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரேடல் கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஐம்பத்தி ரெண்டு இரநூறு கால் புட்டும் ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் ஐம்பத்தி ரெண்டாயிரம் புட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும், அதே போல் நம்மளுக்கு ஐம்பத்தி மூவாயிரம் காலும் நம்மளுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் புட்டும் நம்மளுக்கு ஒரு இம்பேக்டட் ஜோனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ இதை ஜோன் நீங்கள் வந்துட்டு இம்பேக்ட் பண்ணுங்கள். அப்போ மார்க்கெட் வந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூவாயிரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமைத்து கொள்ளலாம். அப்போ ஐம்பத்தி இரண்டு இரநூறு கால் புட் இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா ப்ரீமியம் டிகேக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. அதற்கு இம்ப்ளைட் வாலிட்டி தான் நம்ம பார்க்கணும். implied volatility எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
implied volatility வந்துட்டு ஒரு பதினைந்துக்கு உட்பட்டு தான் இருக்குது. இருந்தாலும் இது வந்துட்டு ஒரு இம்பேக்டட் இல்லை. அப்போ இந்த இடத்துல வந்து yesterday high or yesterday low அப்படிங்கிறத பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளேயே வராது. எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணலைனாலே அதில் ப்ரீமியம் டிகேங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா மார்க்கெட்டை வந்து சின்ன சின்ன மூவ்மெண்ட் பண்ணி ஒரு இன்சைடுக்குள்ளே இருக்கும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி அட்டவணை நம்மளுக்கு வந்துட்டு ஒரு எட்ஜில் அமைஞ்சா, இப்போ பாருங்கள் ஐம்பத்தி ரெண்டாயிரம் புட் ஐம்பத்தி ரெண்டு ஐநூறு கால் அப்படி இருந்தால் அதுக்கு வேற. இதே ஐம்பத்தி இரண்டாயிரம் புட் ஐம்பத்தி மூவாயிரம் கால்னு வைடு ஸ்ட்ராங்கிள் கொடுத்தா அதற்கு உண்டான தன்மை வேற. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு இரநூறு கால் புட்டுன்னு ஸ்ட்ராடல் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ராடல் அமையும் போது சந்தையோட ரேஞ்சை வந்து சுருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மல்டிபிள் ஹெச், அதாவது நாக் அவுட் மேட்ச் மாதிரி ஒருவருக்கு பலர் போட்டியாளராக இருக்கும்போது அதற்கு உண்டான தன்மை. அப்போ இது அனைத்துமே நீங்கள் பொருத்தி பார்க்கக்கூடிய வாய்ப்பாக அமையணும். இதற்கு மாற்றாக நடைபெறும்னா கண்டிப்பாக நடைபெறும். அதோட ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவு. இதனை நம்ம உற்று பார்க்கணும், தொடராய்வு செய்யணும். எப்போவுமே தொடராய்வு செஞ்சால் தான் ஒரு விஷயத்த ஒன்று நினச்சிட்டு உடனே பிளாக் ஆகி நின்னக்கூடாது. இந்த மாதிரி நடக்கும்போதெல்லாம் என்ன நடக்குதுன்னு ஒரு குறிப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான ரிசல்ட் ஈஸியாக கிடைக்கும். அதனால் தொடராய்வு செய்யுங்கள், சுய ஆய்வு செய்யுங்கள். எப்போதுமே அதுதான் உங்களை மேம்படுத்தும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.